நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
இனியும் தூக்கம் இல்லை, இனியும் அசதி இல்லை, எழுந்திரு நீ எழுந்திரு. இனியும் தூக்கம் இல்லை, இனியும் அசதி இல்லை, எழுந்திரு நீ எழுந்திரு. சோர்வும் இல்லை, தயக்கம் இல்லை, இழந்து போக எதுவும் இல்லை, எழுந்திரு நீ எழுந்திரு. சோர்வும் இல்லை, தயக்கம் இல்லை, இழந்து போக எதுவும் இல்லை, எழுந்திரு நீ எழுந்திரு. வெற்றி ஒன்றே குறிகோளாய் ஜெயங்கொடுக்கும் தேவன் பின்பாய் படையெடு நீ படையெடு. வெற்றி ஒன்றே குறிகோளாய் ஜெயங்கொடுக்கும் தேவன் பின்பாய் படையெடு நீ படையெடு. விசுவாச பார்வையோடு மலைகள் பார்த்து பேசிடு, வழிவிடும் அவை வழிவிடும். விசுவாச பார்வையோடு மலைகள் பார்த்து பேசிடு, வழிவிடும் அவை வழிவிடும். தடைகள் கண்டு தயங்காதே, மான் கால்கள் உனக்குண்டு மறவாதே, தாண்டிடு நீ தாண்டிடு. தடைகள் கண்டு தயங்காதே, மான் கால்கள் உனக்குண்டு மறவாதே, தாண்டிடு நீ தாண்டிடு. உயரம் கண்டு மலைக்காதே, தூரம் கண்டு கலங்காதே, ஏறிடு நீ ஏறிடு. உயரம் கண்டு மலைக்காதே, தூரம் கண்டு கலங்காதே, ஏறிடு நீ ஏறிடு. வெற்றி உண்டு வெற்றி உண்டு, கிறிஸ்துவுக்குள் வெற்றி உண்டு, நம்பிடு நீ நம்பிடு. வெற்றி உண்டு வெற்றி உண்டு, கிறிஸ்துவுக்குள் வெற்றி உண்டு, நம்பிடு நீ நம்பிடு. நீ வெற்றி பெற விரும்பும் உன் தோழன்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.